சமூகம் டிவியினுடைய நேர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கின்றோம். இணைந்திருக்கும் நான் டொரின் புஷ்பராஜா. இன்றைய ஆய்வு பகுதியினூடாக பார்க்க இருப்பது என்னவென்றால், பணைய கைதி ஒருவரின் வீடியோவினை வெளியிட்டு கமாஸ் ஒருபுறம் இஸ்ரேலினை அச்சுறுத்தும் வகையில் செயல்பட்டு வருகின்றது. இதனைத் தொடர்ந்து குறித்த பணைய கைதியின் பெற்றோர்களும் பொதுமக்களும் நெதன்யாகுவிற்கு எதிராக தற்போது திரண்டெழுந்துள்ளனர். இதன் காரணமாக இஸ்ரேல் முழுவதும் தற்போது கலவர பூமியாக மாற்றம் பெற்றுள்ளது. இதற்கிடையில் இலங்கை வந்த ஈரான் அதிபர் சுதந்திர பாலஸ்தீனத்திற்கான தனது நாற்பத்தி ஐந்து வருட எண்ணம் பற்றி குறிப்பிட்டிருந்தார். மறுபுறம் கமாஸின் தலைமை அதிகாரி ஒருவர் சுயாதீன பாலஸ்தீன அரசு நிறுவப்பட்டால் கமாஸ் தனது ஆயுதங்களை கீழே போட்டு மண்டியிடும் என்று தெரிவித்துள்ளார். இவை அனைத்தையும் அடங்கிய தொகுப்பாகத்தான் இன்றைய ஆய்வு பகுதி அமைந்துள்ளது. அந்த வகையில் நீங்கள் சமூகம் டிவிக்கு புதியவராக இருந்தால் மறக்காம சமூகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். கெர்ஷின் பெற்றோர்களான ட்ரேச்சல் கோல்ட்பர்க் மற்றும் ஜான் போலின் ஆகியோர் ஒரு காணொலி அறிக்கையில் இன்று கெர்ஷின் வீடியோவை பார்ப்பது மிகப்பெரிய விடயம் என்று தெரிவித்தனர். கமாஸ் பணிய கைதியாக இருக்கும் இருபத்தி மூன்று வயதான இஸ்ரேலிய அமெரிக்க பணைய கைதியான கெர்ஸ் கோல்ட்பர்க் போலின் வாழ்க்கை அறிகுறிகளை காட்டும் புதிய வீடியோவை கமாஸ் குழு நேற்றைய தினம் வெளியிட்டுள்ளது. ஏறக்குறைய மூன்று நிமிடமுள்ள வீடியோவில் கோல்ட்பர்க் போலின் தனது கைகளில் ஒன்றை இழந்தவாறு காணப்படுகின்றார். தன்னை அடையாளம் கண்டு இஸ்ரேலிய அரசாங்கத்தை வீட்டிற்கு திருப்பி அனுப்புமாறு கேட்டுக் கொண்டுள்ளார். இதனையடுத்து அவரின் பெற்றோர்கள் ஒரு காணொலியில் அவர் உயிருடன் இருப்பதைக் கண்டு நாங்கள் நிம்மதி அடைகின்றோம், ஆனால் அவரது உடல்நலம் மற்றும் நல்வாழ்வு குறித்தும் மற்ற அனைத்து பணைய கைதிகள் மற்றும் துன்பப்படுபவர்கள் அனைவரின் நலன் குறித்தும் நாங்கள் கவலைப்படுகிறோம் என்று தெரிவித்துள்ளனர். கட்டார், எகிப்து, அமெரிக்கா, கமாஸ் மற்றும் இஸ்ரேல் என்று பெயரிட்டு பணைய கைதிகள் ஒப்பந்தத்திற்காக பேச்சுவார்த்தைகள் நடத்தி வரும் தலைவர்கள் அனைவருக்கும் கோல்ட்பர்க் போலின் பெற்றோர் ஒரு வேண்டுகோளை வழங்கினர். நாம் அனைவரையும் எங்கள் அன்புக்குரியவர்களுடன் மீண்டும் ஒன்றிணைத்து இந்த பிராந்தியத்தில் உள்ள துன்பங்களை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான ஒப்பந்தத்தை மேற்கொள்ளுங்கள் என்று அவர்கள் வலியுறுத்தினர். கெர்ஷ் இருநூற்றி ஒன்று நாட்கள் கழித்து முதல் முறையாக இன்று உங்கள் குரலை கேட்டோம். நீங்கள் எங்களை கேட்க முடிந்தால் நாங்கள் உங்களுக்கு சொல்கின்றோம், நாங்கள் உன்னை நேசிக்கின்றோம், வலுவாக இரு எனவும் கண்ணீருடன் தெரிவித்தனர். கமாஸ் அமைப்பினர் காணொலியினை வெளியிட்டு சிறிது நேரத்திலேயே நூற்றுக்கணக்கான எதிர்ப்பாளர்கள் ஜெருசலேமின் அஸ்ஸா தெருவுக்கு சென்று நெதன்யாகுவின் தனியார் வீட்டிற்கு அருகில் ஆர்ப்பாட்டம் செய்தனர். கோல்ட்பர்க் போலின் மற்றும் பிற பணைய கைதிகளின் படங்களை பிடித்து அவர்கள் அனைவரையும் வீட்டிற்கு அழைத்து வருவதற்கான ஒப்பந்தத்தை கோரினர். பின்னர் ஆர்ப்பாட்டக்காரர்கள் பாரிஸ் சதுக்கத்தை நோக்கி அணிவகுத்து செல்ல தொடங்கினர். அமைதியை குலைத்தல் மற்றும் தெருவை தடுத்தல் போன்ற குற்றச்சாட்டின் பெயரில் குறைந்தது நான்கு போராட்டக்காரர்கள் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டனர். கூட்டத்தை கலைக்க நீர் பீரங்கிகள் மற்றும் துர்நாற்றம் வீசும் ஸ்ப்ரே ஆகியவற்றை பயன்படுத்தினர். காணொலியினை வெளியிட்ட பிறகு இன்றைய தினம் ஒரு உயர் கமாஸ் அரசியல் அதிகாரி செய்தியாளர்களிடம் இஸ்லாமிய போராளி குழு இஸ்ரேலுடன் ஐந்து ஆண்டுகள் அல்லது அதற்கு மேற்பட்டு போர் நிறுத்தத்திற்கு ஒப்புதல் கொள்ள தயாராக உள்ளது என்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு முந்தைய எல்லைகளில் ஒரு சுயாதீன பாலஸ்தீன அரசு நிறுவப்பட்டால் கமாஸ் தனது ஆயுதங்களை கீழே போட்டுவிடும் என்றும் கூறினார். புதன்கிழமை ஒரு நேர்காணலில் கலீல் அல்ஹையா கூறிய இத்தகைய கருத்துக்கள் வெளிவந்தன. போர் நிறுத்த பேச்சுக்கள் மாதங்களாக தொடரும் நிலையில் கமாஸை நீராயுத பாணியாக்கும் எண்ணத்துடன் இஸ்ரேல் போரிட்டு வருகிறது என்று கூறினார். ஆனால் இஸ்ரேல் அத்தகைய நிலைமைகளை உருவாக்குவது சாத்தியமில்லை என்றும் தெரிவித்தார். போர் நிறுத்தம் மற்றும் பயண கைதிகள் பரிமாற்றத்திற்கான பேச்சுவார்த்தைகளில் பாலஸ்தீனிய போராளிகளை பிரதிநிதித்துவப்படுத்திய கமாஸ் உயர் அதிகாரி அல் கையா சில நேரங்களில் எதிர்மறையான மற்றும் பிற நேரங்களில் சமரச தொனியை வெளிப்படுத்தியவர் ஆவார். இஸ்தான்புல்லில் ஏ பி உடன் பேசிய அல் கையா காசா மற்றும் மேற்கு கரைக்கு ஒரு ஒருங்கிணைந்த அரசாங்கத்தை உருவாக்க கமாஸ் போட்டியாளரான பத்தா பிரிவின் தலைமையிலான பாலஸ்தீன விடுதலை அமைப்பில் சேர விரும்புகின்றது என்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழிற்கு முந்தைய இஸ்ரேலின் எல்லைகளில் மேற்கு கரை மற்றும் காசா பகுதியில் ஒரு முழுமையான இறையாண்மை கொண்டு பாலஸ்தீனிய அரசையும் சர்வதேச தீர்மானங்களின்படி பாலஸ்தீனிய அகதிகள் திரும்புவதையும் கமாஸ் ஏற்றுக்கொள்ளும் எனவும் அல்ஹையா தெரிவித்தார். தாக்குதல்கள் மூலம் கமாஸை அழிக்க நினைப்பது ஒருபோதும் வெற்றி பெறாது என்றும் அல்ஹையா கூறினார். வெளியில் உள்ள அரசியல் தலைமைக்கும் காசாவிற்குள் உள்ள ராணுவ தலைமைக்கும் இடையிலான தொடர்புகள் போரினால் தடையின்றி இருப்பதாகவும் இரு குழுக்களுக்கு இடையில் தொடர்புகள் முடிவுகள் மற்றும் திசைகள் ஆலோசனையில் எடுக்கப்படுகின்றன என்றும் அவர் கூறினார். இஸ்ரேலிய படைகள் இன்னமும் இருபது வீதத்திற்கும் அதிகமான திறன்களை அளிக்கவில்லை. அவர்களால் கமாஸை முடிக்க முடியாவிட்டால் தீர்வு என்ன? ஒருமித்த கருத்துக்கு செல்வதே தீர்வு என்றும் தெரிவித்தார். மறுபுறம் ஈரான் ஜனாதிபதி கலாநிதி இப்ராஹிம் ரைசி நேற்று கொள்ளுப்பட்டி ஜூமா பள்ளிவாசலுக்கு விஜயம் செய்து அங்கு அவர் ஆற்றிய உரையில் ஈரான் நாட்டின் புரட்சித் தலைவர் தனது தலைவர் காலம் சென்று இமாம் கொமேச்சினி அவர்கள் காலத்தில் நாற்பத்தி ஐந்து வருடங்களுக்கு முன்பே பாலஸ்தீன் நாடு விடுவிக்கப்பட வேண்டும் என அவ்வாறே அன்றை அவர் பாலஸ்தீன பூமிக்கும் அந்த மக்களுக்காகவும் குரல் கொடுத்திருந்தார் என்றும் தெரிவித்தார். இந்த உலக நாடுகளில் மிகவும் ஓர் கொடியவர்களாக இஷ்டவெலர்களான சியோனிசவாதிகள் செயல்படுகின்றார்கள். இவர்களது செயற்பாடுகளை உலகில் யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். குழந்தைகள், வயதானவர்களை கொலை செய்து வருகின்றனர். இதற்கு அமெரிக்கா துணை நிற்கின்றது. இஸ்லாம் உலக நாடுகளில் வளர்ச்சி அடைவதை இவர்களினால் பொறுத்துக் கொள்ள முடியாது. ஆனால் எங்களது நாடான ஈரான் இந்த உலகின் நவீன விஞ்ஞான தொழில்நுட்பம், பொறியியல், நீர் மின்சாரம் போன்ற துறைகளில் உலகின் மேலோங்கி நிற்கும் நாடாக நாங்கள் முன்னேற்றம் கண்டு வருகின்றோம். உலகில் இருபது நாடுகளுக்கு மேல் எமது நீர் மின்சாரம், பொறியியல் மற்றும் விஞ்ஞான துறைகளில் எமது திட்டங்கள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அதில் ஓர் அங்கமாகவே உங்களது நாட்டில் நட்புறவாக இத்திட்டத்தினை அங்குரார்ப்பணம் செய்துள்ளோம். அத்துடன் எங்களது விஞ்ஞான வளர்ச்சியை பகிர்ந்து கொண்டுள்ளோம். இந்த உலகில் உள்ள முஸ்லிம் நாடுகள் சுதந்திரமாகவும் அவர்களது இறையாண்மைக்கு பாதுகாப்பாகவும் சுதந்திரமாகவும் இருத்தல் வேண்டும். ஆனால் அமெரிக்கா போன்ற நாடுகள் இந்த நாடுகளை தங்களது கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்க எத்தனிக்கின்றன. அதற்கான சில யுக்திகளை கையாண்டு யுத்தங்களையும் நாடுகளுக்கிடையே பிணக்குகளையும் ஏற்படுத்துகின்றன. பலஸ்தீன் நாட்டுக்கு அந்த மக்களுக்கு நடைபெறும் அநியாயங்கள், அழிவுகளை அமெரிக்கா ஆதரவளித்து உதவியும் வருகின்றது. ஈரானின் அபிவிருத்திகளையும் ஏனைய நாடுகளுடன் ஈரான் நட்பாக இருப்பது நமது எதிரிகள் வேறு கோணத்தில் அவதானிக்கின்றனர். எட்டு வருடங்களாக ஈரான் ஈராக் யுத்தம் நடைபெற்றது. அந்த யுத்தத்தினால் பலர் அழிந்தார்கள். அந்த யுத்தத்தினால் அவர்கள் வெற்றியடையவில்லை. ஈரான் ஜனாதிபதி நேற்று மக்ரிப் தொழுகைக்காக கொள்ளுப்பிட்டி ஜூமா பள்ளிவாசலுக்கு வருகை தந்திருந்தார். அவர் பள்ளிவாசல் மக்களோடு மக்களாக சகலரும் கை கொடுத்து சலாம் சொல்லிக் கொண்டனர். அத்துடன் அவர் இமாமாக நின்று மக்ரிப் தொழுகையை அங்கு நிறைவேற்றினார். அவர் பின் நின்று அவருடன் வருகை தந்து பாதுகாப்பு மற்றும் அதிகாரிகள், ஈரான் தூதுவர் உட்பட தொழுகையை நிறைவேற்றினார்கள். இதற்கிடையில் தெற்கு லெபனான் மீதான தினசரி தாக்குதல்களின் சமீபத்திய வீடியோ காட்சிகளை இஸ்ரேலிய ராணுவம் வெளியிட்டுள்ளது. மரவுன் எல்ட்ராஸ் மற்றும் மார்காபா கிராமங்களுக்கு அருகிலுள்ள இலக்குகள் மீது போராளிகள் ஒரே இரவில் சோதனைகளை மேற்கொண்டதாக தெரிவிக்கின்றது. சமூக ஊடகங்களில் ஒரு இடுக்கையுடன் ஏவுகணை தாக்குதலை தொடர்ந்து பெரிய குண்டுவெடிப்புகளில் கட்டடங்கள் மற்றும் பிற கட்டமைப்புகள் அழிக்கப்படுவதை காட்டியது. இஸ்ரேலிய பீரங்கிகளும் லெபனானில் பல பகுதிகளை செல் செய்தன.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.